உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் கம்பு ஊண்டி நடக்கிறதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு? நான் டாக்டர் டேனியல், உங்க ஆர்த்தோபெடிக் சர்ஜன். வாக்கிங் ஸ்டிக் யாருக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயசானவங்களுக்கு பேலன்சிங் இஷ்யூஸ் இருக்கு. இந்த மாதிரி மக்களுக்கு இடுப்பு மற்றும் முழங்கால் மூட்டு தேய்மானம் இருக்கு. Fracture patients, post surgical recovery, neurological issues இருக்க பேஷண்ட்ஸ், குறிப்பாக ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ், இந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் வாக்கிங் ஸ்டிக் தேவைப்படுது. வாக்கிங் ஸ்டிக்கை ப்ராப்பராக யூஸ் பண்றீங்களா? எந்த சைடு பிரச்சனை இருக்கோ அந்த சைடுக்கு ஆப்போசிட் கையில தான் வாக்கிங் ஸ்டிக் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வலது காலில் பிரச்சனை இருக்கு அப்படின்னா இடது கையில வாக்கிங் ஸ்டிக் யூஸ் பண்ணணும். வலது காலை முன்னாடி எடுத்து வைக்கிற அதே டைம்ல இடது கையில இருக்க வாக்கிங் ஸ்டிக் முன்னாடி எடுத்து வைக்கணும். வாக்கிங் ஸ்டிக்கோட ஹைட்டு, உடம்போட கையை ஒட்டி வச்சு நிற்கும் போது வாக்கிங் ஸ்டிக்கோட ஹைட்டு மணிக்கட்டில் இருக்கிற இந்த க்ரீஸ் வரைக்கும் இருக்கணும். வாக்கிங் ஸ்டிக் யூஸ் பண்ணி நடக்கும்போது உங்க எல்போஸ் அட்லீஸ்ட் 15ல இருந்து 20 டிகிரி மடங்கி இருக்கணும். இதெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் வாக்கிங் ஸ்டிக் எஃபெக்டிவாக இருக்கும். காமனாக பண்ற மிஸ்டேக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த சைடு பிரச்சனை இருக்கோ அந்த சைடே வாக்கிங் ஸ்டிக் யூஸ் பண்ணி நடப்பாங்க. அப்புறம் வாக்கிங் ஸ்டிக்கோட ஹைட்டு குட்டையாகவும் இருக்கக்கூடாது, ஹைட்டாகவும் இருக்கக்கூடாது. இல்லாட்டி தோள்பட்ட பிரச்சனைகள் வரலாம். வேற யாருக்குன்னா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.